அது எப்படி கூட்டமே நடக்கல, நாங்கள் பங்கு பெறவே இல்லை, நாங்கள் அதில் கலந்துக்கிட்டே நீங்கள் எப்படி தீர்மானம் கொடுக்குறீங்க?
கூட்டத்தை ஒத்தி வச்சாச்சு யார் சொன்னா?
அப்புறம் என்ன நடந்துச்சு அன்னைக்கு? அன்னைக்கு பத்திரிகை எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்துச்சுன்னு.
ஆ.
இன்று கும்பகோணம் மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் சுமார் 11 மணியளவில் தொடங்கியது. மாநகராட்சி மேயர் சரவணன், மாநகராட்சி ஆணையர் காந்திராஜ், துணை மேயர் சுப தமிழழகன் முன்னிலையில் கூட்டம் தொடங்கியது. தாராசுரம் அதிமுக மாமன்ற உறுப்பினர் பத்ம குமரேசன் பேசும்போது, தாராசுரம் மயானத்தில் இறந்தவர்களின் எரியூட்டல் ரசீது பெறுவதில் கால தாமதம் ஆவதால் இறப்புச் சான்று பெறுவதில் சிரமமாக உள்ளது. மேலும் திருக்குளம் வடகரை மருதமுத்து காலனி தங்கவேல் சுப்பையா நகர் சாலைகளை உடனமைத்து தர வேண்டும். குடியிருப்பு பகுதிகளில் தெருவிளக்கு அமைக்கவில்லை என்று தெரிவித்தார். மாமன்ற கூட்டம் நடைபெறமலையே கூட்டம் நடைபெற்றதாக குற்றமும் சாட்டினார். செய்தியாளர் கோ. வளங்கோவன், Tamilnadu today.
Road அது மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கல் சுப்பையா நகர மருதமுத்து காலனியில போட்ட ரோடு ரொம்ப மோசமா இருக்கு. திருக்குளம் வடகரை இன்னும் போடவே இல்லை.
அதாவது ஒரு நிமிஷம், 28ஆம் தேதி ஒரு டெண்டர் வருது.
விடுபட்ட சாலைகளை கொஞ்சம் செஞ்சு
தாராசுரத்துக்குள்ள 5 வார்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 2.5 கோடி ரூபாய்க்கு 2.25 கோடி ரூபாய்க்கு வேலை நடக்க போகுது. எல்லாம் ரோடு தான். ஏறத்தாழ 9 சிசி ரோடு, 12 பிடி ரோடு எடுத்திருக்கோம். டெண்டர் வரப்போது போட போகிறோம்.
அதில் அந்த ரோடுலாம் சேர்த்து செஞ்சு கொடுத்துருங்க. ஏற்கனவே போடப்பட்ட மருதமுத்து காலனி ரோடு சரியில்லை. அங்கே உள்ள பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்து பார்த்துட்டு போனாங்க. அதோடு இருக்கு, ஆரோக்கியத்தோடு இருக்கு, இன்னும் வேலை ஒன்றும் செய்யலை அதுக்கு.
செய்ய சொல்லுவோம்.
அது போல சார், கடந்த 30/12/2024 மேயர் அவர்களே கூட்டம் அன்னைக்கு நடக்கலை. அன்னைக்கு நடந்த சில சம்பவத்தெல்லாம் எல்லாம் வெளில போயிட்டோம். அன்னைக்கு இருந்த ஆணைய தட்சிணர்களும் மக்கால ஒத்திவைக்கப்பட்டதாக வந்துட்டோம். ஆனால் அன்னைக்கு கூட்டம் நடைபெற்றதாகவும் நாங்கள் அதிமுக 3 பேரும் அதில் பங்கு பெற்றதாகவும் நாங்கள் தீர்மானம் அதில் கொடுக்குறாங்க. அது எப்படி கூட்டமே நடக்கல, நாங்கள் பங்கு பெறவே இல்லை, நாங்கள் அதில் கலந்துக்கிட்டே நீங்கள் எப்படி தீர்மானம் கொடுக்குறீங்க? அது
நீங்க கலந்துக்கலையா? அதில்
நாங்கள் அன்னைக்கு விவகாரத்தான் வெளில போயிட்டோம் எல்லாரும். அன்னைக்கு கூட்டம் ஒத்தி வச்சாச்சு.
கூட்டத்தை ஒத்தி வச்சாச்சு யார் சொன்னா?
அப்புறம் என்ன நடந்துச்சு அன்னைக்கு? அன்னைக்கு பத்திரிகை எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்துச்சுன்னு.
ஆ.
மேயர்களே, அதை வந்து நீங்க எங்களுக்கு திருத்தம் பண்ணி கொடுக்கணும். நாங்க அதிமுக 3 பேரும் நான் கலந்துக்கிறோம் இல்லை, என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும், பத்திரிகை தொலைக்காட்சி எல்லாரும் வந்திருக்கேன் அன்னைக்கு கூட்டம்.
வெளிநடப்பு பண்ணோன்னு எங்களுக்கு பதிவு பண்ணி கொடுங்க.
நாங்க தான் அன்னைக்கு நடக்கலையே, கூட்டமே நடக்கலையே, எங்க நடந்திருக்கு?
Tamilnadu Today Magazine Awards. For more updates, follow Tamilnadu Today website.